ஆலந்துறையர் கோயில். ஆன்மீக பாரம்பரியத்திற்கு பெயர் பெற்ற ஆலந்துறையர் கோயில் ஞானசம்பந்தர், வள்ளலார் மற்றும் அருணகிரிநாதர் போன்ற மகான்களின் பாடல்களால் கொண்டாடப்படுகிறது. இந்த பழங்கால கோயில் பங்குனி உத்திரம் என்ற துடிப்பான திருவிழாவை நடத்துகிறது. இது தொலைதூரத்திலிருந்து பக்தர்களை ஈர்க்கிறது. சாம்பிராணி தைலம் எனப்படும் நறுமண எண்ணெயை சிவலிங்கத்தின் மீது தடவுவது கோயிலின் தனித்துவமான சிறப்புகளில் ஒன்றாகும். சிவலிங்கத்தின் சிறிய அளவு காரணமாக தரிசனத்தை எளிதாக்க ஒரு தலைகீழான கோப்பை வைக்கப்படுகிறது. மேலும் அனைத்து அபிஷேகங்களும் சடங்கு குளியல் இந்த கோப்பையில் மட்டுமே செய்யப்படுகின்றன. தனது தாயை கொன்ற கொடிய பாவத்திற்கு பரிகாரமாக பரசுராமர் சிவனை வழிபட்ட புனித தலமும் இந்த புனித தலமாகும். முனிவரால் உருவாக்கப்பட்ட பரசுராம குளம் பிரிந்த துணைவர்களுடன் ஐக்கியம் மற்றும் கடுமையான பாவங்களிலிருந்து மன்னிப்பு கோருபவர்களுக்கான பிரார்த்தனை தலமாகும். பல சிவன் கோயில்களில் வழக்கம் போல் கஜலட்சுமி மேற்கு நுழைவாயிலில் காணப்படுகிறார். சுவாரஸ்யமாக ஆலந்துறையர் கோயிலில் பரசுராமர் சாய்ந்த நிலையில் சித்தரிக்கப்படுகிறார். பராந்தக சோழன் ஆட்சி காலத்தில் புதுப்பித்தல்கள் நடந்தன. கிழக்கு நோக்கிய ஒரு கம்பீரமான 5 நிலை கோபுரத்தை நிறுவின. இந்த கோயிலில் பிரகரணங்கள் எனப்படும் 2 உள் பிரகாரங்களும் கமல கணபதி, முருகன், பஞ்சபூத லிங்கங்கள், மகாலட்சுமி, லிங்கோத்பவர் மற்றும் நாயன்மார்கள் என்று அழைக்கப்படும் 63 சிவ பக்தர்கள், சிவதுர்கை மற்றும் சப்தகன்னிகைகள், 7 கன்னிகள் உள்ளிட்ட பல்வேறு தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சன்னதிகளும் உள்ளன. பக்தர்கள் பிரம்மஹதி தோஷத்திலிருந்து சுத்திகரிக்க விரும்புகிறார்கள். மேலும் தங்கள் துணைவர்களுடன் மீண்டும் இணைவதற்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். வழிபாட்டு சடங்குகள் பரசுராம தீர்த்தத்தில் புனித நீராடி பின்னர் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதன் மூலம் தொடங்குகின்றன. ஆலந்துறையர் என்ற பெயர் ஆலமரம் என்ற தமிழ் வார்த்தையிலிருந்து உருவானது. இப்பகுதியில் இந்த மரங்கள் ஏராளமாக இருந்ததால் அதற்கு திருப்பழுவூர் என்ற பெயர் வந்தது. கோயிலின் வரலாறு தெய்வீக கதைகளால் நிறைந்துள்ளது. ஒரு விளையாட்டுத்தனமான தருணத்தில் அன்னை பார்வதி சிவபெருமானின் கண்களை மூடி உலகத்தை இருளில் மூழ்கடித்ததாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட குழப்பத்தில் விளையாட்டுத்தனமான செயல்கள் கூட துன்பத்தை தரும் என்பதை சிவபெருமான் பார்வதிக்கு விளக்கி பூமியில் தவம் செய்ய அறிவுறுத்தினார். கிழப்பழுவூர் என்று அழைக்கப்படும் யோகவனத்தில் அவளைச் சந்திப்பதாக அவர் உறுதியளித்தார். அவர்களின் விளையாட்டுத்தனமான செயலுக்கு பரிகாரமாக அன்னை பார்வதி மணலில் இருந்து ஒரு லிங்கத்தை உருவாக்கி ஒற்றை காலில் நின்று அதை வணங்கினார். அவரது அர்ப்பணிப்பு அவருக்கு அருந்தவநாயகி என்ற பெயரை பெற்று தந்தது. ஆலந்துறையர் கோயில் வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, வளமான புராணக்கதைகள் மற்றும் தெய்வீக முக்கியத்துவத்திற்கும் சான்றாகும். அங்கு சிவபெருமானின் சுயம்பு மூர்த்தியாக இருப்பது போன்ற அற்புதங்கள் வெளிப்படுகின்றன.
பங்குனி 18 அன்று பக்தர்கள் சூரியனின் கதிர்கள் தெய்வத்தை அருளும் ஒரு அற்புதமான நிகழ்வை காண்கிறார்கள். இது கோயிலின் மயக்கும் சூழலை மேம்படுத்துகிறது.